புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS. பெண்கள் சுய அலங்கார உலக சாதனை முயற்சி நிகழ்ச்சி All India Hair Beauty Association சார்பில் சென்னை கீழ்ப்பாக்கம் விங்ஸ் கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் All India Hair and Beauty Association தலைவர் doctor Sangeetha Chauhan, we care beauty நிறுவன தலைவரும் நிர்வாக இயக்குநருமான பிரபா ரெட்டி, நேச்சுரல்ஸ் பியூட்டி சலூன் நிர்வாக இயக்குநர் வீணா குமரவேல் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு உலக சாதனை முயற்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கினர். இந்த சாதனை முயற்சி போட்டியில் இரண்டாயிரத்தி முன்னூறு பெண்களும் சேலை கட்டுதல் மற்றும் சுயமாக அலங்காரம் செய்து கொள்ளுதல் என்று இரண்டு போட்டிகள் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய we care beauty நிர்வாக இயக்குநர் பிரபா ரெட்டி, இது போன்ற உலக சாதனைகள் மூலம் பெண்களுக்கு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக நடத்தப்படுவதாக கூறினார். மேலும் அழகு கலை பயிற்சியை we care institute மூலம் பயிற்சி அளிக்கப்படுவதாக கூறியவர், இந்த பயிற்சியை முடித்தவர்கள் அழகு நிலையங்கள் அமைத்து சுய தொழில் செய்யும் வாய்ப்புகள் இருப்பதாக கூறினார். இந்த சாதனை நிகழ்ச்சியில் தமிழக தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு மார்பக புற்றுநோய்க்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கத்துடன் நடைபெற்ற பேரணியை தொடங்கி வைத்தது தங்களுக்கு மகிழ்ச்சி அளித்ததாக கூறினார்.
இது ஒன்று வந்து saree tying and other thing வந்து மேக் ஓவர். ஸோ இதுக்கு வந்து பிரபாரெட்டி அகாடமியும் சப்போர்ட் பண்ணியிருக்கோம் ஐபாக்காக. பிரபாரெட்டி அகா அகாடமியில் பார்த்தீங்கன்னா எல்லா beautician courses, cosmetology courses, hair dressing எல்லாமே இருக்குது. ஈவன் உங்களுக்கு வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் வந்து அவ்வளோ வேலிடாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஏ டு Z இங்கே நீங்கள் முடிச்சுட்டு போனீங்கன்னா உங்களுடைய பார்லர் வந்து ஈஸியாக தொடங்குறதுக்கு என்ன நாலேஜ் வேணுமோ அது கம்ப்ளீட்டாக நம்மளுடைய பிரபாரெட்டி அகாடமியில் கொடுக்குறோம். இது வரைக்கும் more than twenty thousand salon ஓனர்ஸ்க்கு நம்ம எடுத்திருக்கோம் கிளாஸஸ். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் இந்த அகாடமி வந்து இன்னும் இது பண்ணிட்டு இருக்கு. ஸோ யாரெல்லாம் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க, இந்த ஃபீல்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இதை வந்து ஜாயின் பண்ணுங்க. ஈவெண்ட் வந்துட்டு நிஜமாவே more than two actually scan ஆனது thousand seven hundred plus, but two thousand three hundred people participate பண்ணியிருக்கிறாங்க. இது யூஸ்வலாக விளையாட்டான விஷயம் கிடையாது. ஏன்னா அத்தனை பியூட்டி பார்லர் ஓனர்ஸையும் ஒரே இடத்துல கேதர் பண்ணி கொண்டு வந்திருக்காங்கன்னா ஐபா வந்து ரொம்ப நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ஒரு ஈவெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுதான் இங்க. ஸோ நிஜமாவே ஹேட்ஸ் ஆஃப் ஐபாவுக்கு. More than two thousand three hundred people கலந்துருக்குறாங்க. Two ஒரே நேரத்துல வந்து ரெண்டு இது. ஃபர்ஸ்ட் வந்து saree கட்டுறது முடிச்சிட்டாங்க. செகண்ட் வந்து மேக்கப் பண்ண அவங்களோட மேக் ஓவர் வந்து பண்றது முடிச்சிட்டாங்க. ஒரே நாள்ல ரெண்டு ஈவெண்ட் முடிச்சிட்டு சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டாங்க. அதுதாங்க.
இதுக்கு முன்னாடி ஆக்சுவலி வீக்கேர் நாங்கள் சேர்ந்துட்டு நான் பண்ணது வந்து கின்னஸ் ரெக்கார்ட் ரெண்டு பண்ணோம். அது சன்ஸ்கிரீன் வந்து two thousand five hundred people கிட்ட sunscreen highest number of peoples பண்ணது ஒன்று இருக்குது. அதுக்கடுத்து வந்து லாங்கஸ்ட் ஸ்கின் கேர் லெசன்ஸ் பண்ணது ரெண்டு, ஒரே நாள்ல ரெண்டு கின்னஸ் பண்ணோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது எனக்கு தெரியும். ஸோ இந்த அளவுக்கு கூட்டத்தை கூட்டுறதுங்கிறது விளையாட்டான விஷயம் கிடையாது. எல்லாரும் நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு நல்லாவே சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிட்டு இருக்காங்க ஃபங்க்ஷனை.
ரேலி பண்றத பத்தி சொல்லியிருந்தாங்க.
ஆ இது வந்து ஆக்சுவலா வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸா நாங்க கொடுத்துட்டு இருக்கிறது வந்து மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து இந்த கோர்ஸ் படிக்கணும் ஒரு செவன்டி எயிட்டி தௌசண்ட் அது மினிமம் தேவையா இருக்கும். பட் நான் வந்து ஒரு சர்வீஸ் பண்ணணும், இந்த ஃபீல்ட்ல இருந்து வந்ததுனால சர்வீஸ் பண்ண அப்படிங்கிறதுக்காக ஃபைவ் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்டு இருந்தேன். பட் இந்த மாசத்துல இருந்து மேபி செவன் ட்ரிபிள் நைன் மாறும். பட் இது வந்து seventy eighty thousand worth courses. இது முடிச்சா நிச்சயமா அவங்களால ஒரு ஸ்கில் டெவலப் பண்ணிட்டு அவங்களுடைய ஓன் பார்லர்ஸ் வந்து ஓபன் பண்ணிக்க முடியும்.
மேடம், என்ன வழிமுறை அந்த ரேலி?
இது வந்து ஆஹ், இவங்களோட இது வந்து பாத்தீங்கன்னா பிரஸ்ட் கேன்சர் அவேர்னஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ம், அதான் ஆர்கன் டொனேஷன் ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் இது கொடுக்குறாங்க. நிறைய ஒரு குட் காஸ் தான் அது.
மேடம், இதுக்கு முன்னாடி இந்த ரெக்கார்டை சொல்றீங்களா? இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணியிருக்காங்களா?
இந்த மாதிரி ஆர்கனைசேஷனை யாரும் பண்ணல. ஐபாங்கிறது ஒரு ஆர்கனைசேஷன், அதுதான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க, வேற யாரும் பண்ணல.
ரெக்கார்ட் சொல்றீங்க.
கின்னஸ் ரெக்கார்ட் நான் பண்ணியிருக்கேன், ஒரே நாள்ல ரெண்டு பண்ணியிருக்கேன். நான் தான் வந்து அதிகமான நம்பர்ஸ் வந்து சன்ஸ்கிரீன் சன்ஸ்கிரீன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறது வலியுறுத்தி அது பண்ணினது. இன்னொன்னு வந்துட்டு லாங்கஸ்ட் ஸ்கின் கேர் லெசன், ஒரு லெசன் எடுக்கிறது வந்து ரொம்ப நேரம் எடுத்தது பாத்தீங்கன்னா நான் எடுத்து அத்தனை students two thousand seven people உட்காந்து அதை எடுத்தது. ஒரே நாள்ல ரெண்டு கின்னஸ் அட்டன் பண்ணினது.